உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் அமர்க்களமான இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்கிறது, கிரகநிலைகள் எவ்வாறு இருக்கிறது, பலன்கள் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். இந்த பதிவில் நாம் மீன ராசியை எடுத்துக்கொள்வோம். மீன ராசிக்கு இந்த கிரகநிலைகள் என்ன சொல்கிறது? இதுவரை ஏழரை சனியில் வெளியே சொல்லிக்கொள்ள முடியாத பலவிதமான பிரச்சனைகளை மீனராசிக்காரர்கள் சந்தித்து கொண்டிருந்தார்கள். இந்த மீனராசிக்கு சனி வக்கரம் என்பது பேசிக்கலாவே இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த சனி என்ற கிரகத்தின் கெடுதலான பலன்கள் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இவர்களுக்கு இருக்காது. இதன் காரணம் இந்த வெளிநாட்டு தொடர்பு, ஏராளமான கடன் பிரச்சனை, இரவு நேரத்தில் தூக்கமில்லை, திருமண வாழ்வில் கொஞ்சம் குளறுபடி, உடல்நிலை குறிப்பாக கொஞ்சம் வயதானவர்களுக்கு கால்கள், முட்டி போன்ற இடங்களில் வெளியே சொல்ல முடியாத வலி, வேதனை என்பதை அனுபவித்து கொண்டிருந்தார்கள். மற்றொரு புறம் இந்த ராசிக்கு பிரதானமான கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் முதலில் சனியின் கூட்டணியில் இருந்தது. பிறகு ராசியில் ராகுவின் கூட்டணி, அதாவது சர்ப்பத்தின் கூட்டணியில் செவ்வாய் இருந்தது. இந்த இரண்டு காலகட்டமுமே இவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள், சிலருக்கு லீகல் பிரச்சனை, வம்பு வழக்கு என்றெல்லாம் இருந்தது. செவ்வாய் மேஷத்துக்கு வந்த பிறகுதான் கொஞ்சம் இவர்களால் மூச்சு விடவே முடிந்தது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் என்பது இவர்களுக்கு இருந்தது. சனி வக்ரம் என்பது இவர்களுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்த ஒரு கதைதான், அனுகூலமான பலன்களை கொடுக்கிறது. இப்பொழுது இந்த ஆடி மாதம் முழுவதுமே செவ்வாய் குருவுடன் சேர்ந்து, அதாவது ராசியாதிபதியுடன் சேர்ந்து குரு மங்கள யோகமாக இந்த ஆடி மாதத்தின் தொடக்கமே சந்திரன் விருச்சிகத்தில் இருப்பதனால் இது சசி மங்கள யோகமாக, பிறகு குரு சந்திர யோகமாக, குரு சந்திரனின் சாரத்தில் இருப்பதனால் கஜகேசரி யோகமாக, பிறகு இது ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி சந்திரன் என்பதனால் இவர்களது புத்திரர், பூர்வீகம், மந்திரம் போன்ற விஷயங்களில் அனுகூலமான பலன்கள் என்பது ஏற்படுகிறது. இந்த ஆடி மாதத்தின் தொடக்கத்தில் இவர்களுக்கு புத்திரஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டில் புதன் சுக்கிரன் கூட்டணி. பிறகு இதே கூட்டணி ராசிக்கு ஆறாம் வீட்டில் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் தான் எங்களுக்கு மறைகிறதே என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். இங்கு சுக்கிரன் மறைவது என்பது ஒரு விதத்தில் இவர்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் என்ற அமைப்பில் வருகிறது. பிறகு இதே சுக்கிரன் தான் இங்கு அஷ்டமாதிபதி ஆகிறது. ஆறாம் வீட்டில் எட்டாம் வீட்டின் தொடர்பு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திடீர் யோகம் என்பதை இந்த ஆறு எட்டு அதிபதிகளின் சேர்க்கையோ கூட்டணியோ ஏற்படுத்தும். எட்டாம் வீட்டில் லக்னம் போட்டால் லக்னாதிபதி சுக்கிரன் எட்டாம் வீட்டிற்கு பதினொன்னாம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் அமர்வதனால் இவர்கள் எதிர்பாராத திடீர் ராஜயோகம் இந்த மாதம் இவர்களுக்கு காத்திருக்கிறது. இதனால் பலவிதமான பிரச்சனைகளை இவர்கள் தீர்த்து கொள்ளலாம். வெளியே கொடுக்க வேண்டிய கடனாக இருந்தாலும் இது நாள் வரை இவர்களுக்கு எங்கே பணம் வரவேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததோ அங்கேயும் போய் இவர்கள்தான் மேலும் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருந்தார்கள். இனி இவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் என்பது ஏற்படும். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகத்தின் தீமையான பலன்கள் விலகுகிறது. குறிப்பாக ஜென்ம ராசியில், அதாவது இவர்களது ஜனனகால ஜாதகத்தில் சனி என்ற கிரகத்துக்கு சத்ரு கிரகமான செவ்வாய், கேது, சந்திரன் மற்றும் சூரியன் போன்ற கிரகங்கள் இல்லாத பொழுது இவர்கள் மேலும் அபிவிருத்தி பெற முடியும். இவர்களில் பலர் இதுநாள் வரை எனக்குத்தான் ஏழரை சனி என்று ஒரு முயற்சியே செய்யாமல் இருந்தார்கள். இப்பொழுது தனஸ்தானாதிபதி பாக்யாதிபதி செவ்வாய் முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதனால் இவர்கள் மேலும் முயற்சி செய்வார்கள். மனதளவில் நம்மளால் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு போக்கை இவர்கள் வைத்து கொண்டார்கள் என்றால் கண்டிப்பாக இவர்களுக்கு வெற்றி என்பது ஏற்படும். இதன் காரணம், பத்தாம் அதிபதி குரு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறது, தர்மகர்மாதிபதி யோகமாகிறது. பத்தாம் வீட்டின் அதிபதி குரு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி செவ்வாயுடன் சேர்வது தர்ம கர்மாதிபதி யோகிறது. ஒன்பதாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பாக்யாதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறது. பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது என்பது பாவக புஷ்டி ஆகிறது. இந்த கூட்டணி மூன்றாம் வீட்டில் பஞ்சமாதிபதியின் நட்சத்திரத்தில் பிறகு இவையே கஜகேசரி யோகமாகவும் மாறி இந்த குரு என்ற கிரகம் மேலும் ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபத்தை பார்ப்பதனால் லாபத்தில் அபிவிருத்தி என்பது ஏற்படுகிறது. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகத்தை குரு பார்க்க வந்த பிறகு, அதாவது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகத்துக்கு குரு பார்வை வந்த பிறகு கணவன் மனைவி உறவுகளில் ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இதன் அர்த்தம் என்னவென்றால், இதற்கு முன்பு கொஞ்சம் உரசல்கள் இருந்தது. வயிறு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் என்பது இவர்களுக்கு குணமாயிருக்கிறது. ராசியில் ராகு இருப்பதனால் இவர்கள் மனதளவில் மௌனமாக இருக்க வேண்டும் என்றோ முயற்சி செய்யாமல் இருக்க வேண்டும் என்றோ அர்த்தம் கிடையாது. சுபர் வீட்டில் ராகு இருக்கும் பொழுது அதன் தீமையான பலன்கள் பெரிய அளவில் பாதிக்காது, சுபத்துவத்தை தான் வெளிப்படுத்தும். இவர்கள் குறிப்பாக வியாழக்கிழமைகளில் ராகவேந்திரர், ராமானுஜர், சாய்பாபா போன்ற மகான்களை வழிபாடு செய்வது, ஜீவசமாதி வழிபாடு செய்வது இந்த ராகு என்ற கிரகத்தின் தாக்கத்தை குறைக்கும். இந்த குருமங்கள யோகம் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. திடீர் யோகம் இந்த அஷ்டமாதிபதி ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் இவர்களுக்கு ஏற்படும். இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். இதன் காரணம் சுகஸ்தானாதிபதி இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதனால் கல்வியாக இருந்தாலும் அல்லது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சுப நிகழ்வுகள் என்பது கண்டிப்பாக இவர்களுக்கு ஏற்படும். இவர்கள் மேலும் வெற்றி பெறுவதற்கு நான் சொன்னது போல் இவர்கள் துர்கா வழிபாடு வெள்ளிக்கிழமைகளில் செய்வதும் நல்ல அபிவிருத்தி என்பது இவர்களுக்கு ஏற்படுத்தும். இவர்கள் மேலும் வெற்றி பெறுவதற்கு செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு பிரீத்தி என்பதை இவர்கள் செய்யலாம். முடிந்தால் ஒரு முறை திருநாகேஸ்வரம் செய்து ராகு அபிஷேகம் செய்வதும் இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். இவ்வளவு சாநித்தியங்கள் இந்த ஆடி மாதங்கள் இவர்களுக்கு கொடுப்பதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்கிறது. ஆடி மாதத்துக்கு உண்டான பிரத்யேகமான விஷயங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் காண்போம். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஆடி தபசு சங்கரன் கோயிலில் பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி குரு பூர்ணிமா வியாச பூஜை அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அதாவது குரு வழிபாடு, குரு இல்லாத வித்தை சொத்தையாகிவிடும் என்று சொல்வார்கள். எனவே அவரவர் தங்களது குருவுக்கு மரியாதையும் காணிக்கையும் செலுத்தி ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாள். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை முருக பக்தர்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள். குறிப்பாக அன்று முருகனுக்கு விரதமிருந்து பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படக்கூடிய தினம் அது. ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஆடி அமாவாசை.
ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு. மங்களமான விஷயங்கள் ஆடிப்பெருக்கில் நாம் கொண்டாட வேண்டும். பித்ருக்களுக்கு நாம் பிரீத்தி செய்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணங்கள் செய்து சாந்தி பூஜைகள் செய்வது ஆடி மாதம் நான்காம் தேதி அனைவரும், அதாவது பெற்றோர்களை இழந்தவர்கள் குறிப்பாக தங்களது வம்ச அபிவிருத்தி செய்வதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்று பிரத்யேகமான பூஜைகள் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ஆடி பூரம் நாம் சொல்லவே வேண்டாம். குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜென்ம தினம். மேலும் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் எல்லா அம்மன் கோயில்களிலும் திருவிழாக்கள், தீமிதி போன்ற விஷயங்கள் பிரத்யேகமாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதம் அளவில்லாத ஆன்மீக கொண்டாட்டங்கள் என்பது அனைத்து கோயில்களிலும் காணப்படும். நேயர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். நன்றி.